அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். அவர் 17/7/2024 முதல் 14/8/2024 வரை வக்ரம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதி பலம் இழந்து வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தற்போது தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவர் வக்ரம் பெறுவதால் சில நேரங்களில் அதிக தடையை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பொதுவாகவே ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவதால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டுங்க. காத்திருக்கும் அதிர்ச்சியாக எடுக்கக்கூடிய காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்க முடியாமல் பல்வேறு வகையான இடையூறுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல் உண்டு. எனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சி என்பது பெரிய அளவில் தோல்வி அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அதிகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் கொள்கை பிடிப்புடன் செயல்பட முடியாத ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு சில மன வருத்தங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாங்க. எனவே நிதானமும் பொறுமையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேவை. உத்தியோகத்துல மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. தொழில் மற்றும் பங்குதாரர்களிடம் எதிர்பாராத சில குழப்பங்கள் உருவாகலாம். எனவே எந்த பணியாக இருந்தாலும், மிக சிறிய பணியாக இருந்தாலும் மிக பெரிய பணியாக இருந்தாலும் அதில் எச்சரிக்கையும் கவனமும் மிகவும் அவசியம். இல்லை என்றால் எதிர்பார்த்தபடி நன்மை கிடைக்காமல் பல்வேறு வகையான தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. எனவே இந்த வேளையில் அதிக கவனம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவை. அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் ஆக்கப்பூர்வமாக செயல்பட முடியாத ஒரு சூழல் உள்ளது. இந்த நிலையை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சுவிச்சமும் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.